Ayyanar Thunai சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சோழனை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம சுயநலத்துக்காக சோழனோட வாழ்க்கையில் நம்ம விளையாடிட்டோமோன்னு நினச்சி ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு பக்கம் அப்பாவை நினச்சி வருத்தமாக இருக்குது, இன்னொரு பக்கம் சோழனை நினச்சும் வருத்தமாக இருக்கேன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம நிலாவுடைய அப்பா வந்து கூப்பிடுறாங்க. ஆமா நீ சொல்றியே, நிஜமாவே இந்த கல்யாணம் ஒரு பொம்மை கல்யாணமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா இது வந்து பொம்மை கல்யாணம் தான்றாங்க. உடனே சூர்யா அங்க வந்துடுறாங்க. இப்பவே இந்த நிமிஷமே இந்த கல்யாணம் நடக்கணும், சூர்யா அவ கழுத்துல இருக்கிற தாலியை அறுத்து போட்டுட்டு நீ கட்டுடா, இவ உன்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நிலா வந்து சூர்யா ரொம்பவே கெட்டவப்பா, அவ சைக்கோப்பான்னெல்லாம் சொல்லி பேசுறாங்க. என்ன ஆனாலும் நீ சூர்யாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அங்க சொன்னதோ ஐயோ நிலா வந்து வருத்தப்படுறாங்க. நம்ம சோழனை நம்பி போயிருந்திருக்கலாம், இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நிலா ஒரு பக்கம் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. நிலாவால எதுவும் பேச முடியாம ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. இப்ப நிலா என்ன செய்ய போறாங்க? சோழனை நிலா கூட்டிட்டு போவாங்களா இல்ல நிலாவை தேடி சோழன் வருவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.